மறை சாட்சியான தூதரே, உம்மை வணங்கினோம்.
வாழ்க வாழ்க தூதரே தூய சீமோனே, விண்ணுலகில் எங்களுக்காய் பரிந்து பேசுமே. வாழ்க வாழ்க தூதரே யூதா ததேயுவே, விண்ணுலகில் எங்களுக்காய் பரிந்து பேசுமே.
அன்பார்ந்தவர்களே, இன்று புனிதர்களான சீமோன் மற்றும் யூதா இவர்களின் திருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆண்டவர் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்கள். இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் இருவருடைய விழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். முதலாவதாக சீமோன் என்பவருக்கு ஒரு அடைமொழியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சீமோனை பற்றி மூன்று நற்செய்தியாளர்களும் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது தீவிரவாதியான சீமோன் யூதாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது மத்தேயு நற்செய்தியாளரும் மார்க்கு நற்செய்தியாளரும் இவரை ததேயு என்று அழைக்கின்றார்கள். யூதா லூக்கா ஒருவர் மட்டும்தான் இவரை யூதா என்று அழைக்கின்றார். ஒருவேளை இயேசுவை காட்டிக் கொடுத்த பெயரும் இவருடைய பெயரோடு ஒத்திருந்திருக்கலாம். எனவே அதை மாற்றி யூதா என்று பெயரை மாற்றியிருக்கின்றார். இவர் சிறப்பாக நம்பிக்கை இழந்தோரின் நம்பிக்கையாக கருதப்படுகின்றார். நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதை இறைவன் பால் எடுத்து சொல்லி நம் மன்றாட்டுகளுக்கு செவி கொடுக்கின்ற புனிதராக இந்த யூதா ததேயு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் தேர்ந்தெடுக்கின்றார். தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் அவர் இரவு முழுவதும் ஜெபத்தில் செலவு செய்து ஜெபத்தில் தன்னை தந்தையோடு ஒப்புரவாக்கி உறவாகி அவர் இந்த பனிருவரையும் தேர்ந்தெடுக்கின்றார். ஆக அழைத்தல் என்பது இறைவன் நமக்கு கொடுக்கின்ற கொடை. இயேசு வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ பேர் இருந்தார்கள். அறிவிலும் ஆற்றலிலும் கொடைகளிலும் சிறந்த பல பேர் இருக்க ஆண்டவர் இருவரையும் தேர்ந்தெடுத்தார். இந்த பனிரெண்டு பெரிய ஆற்றல் மிக்கவர்கள் அல்ல, அறிவு படைத்தவர்கள் அல்ல, சாதாரண மீன்பிடி தொழிலில் செய்து கொண்டிருந்தவர்களை இறைவன் அழைக்கின்றார். இவர்களை அழைத்து இவர்கள் வழியாக தன் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றார். தன்னுடைய நற்செய்தியை மற்றவர்களுக்கு பறைசாற்ற இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட கருவிகள்தான் இந்த பனிரெண்டு பேர். ஆனால் இயேசு இரவு முழுவதும் ஜெபித்து தந்தையின் அருளை வேண்டி இந்த பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தார். ஆனால் அவ்வளவு ஜெபம் செய்து தேர்ந்தெடுத்தாலும் அந்த பனிரெண்டு பேரில் ஒருவர் இயேசுவை காட்டி கொடுத்து இயேசுவை விட்டு சென்று விட்டார். இறைவனை பொறுத்தவரை அவர் அழைப்பை தாராளமாக கொடுக்கின்றார். ஆனால் இறைவன் கொடுக்கின்ற அந்த அழைத்தலை அதற்கு செவிமடுத்து நம்மையே தகுதியுள்ளவர் ஆக்கிக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. இறைவன் அழைத்தால் மட்டும் பத்தாது, அந்த அழைப்புக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும்.
ஆம் என்று சொல்லவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தை சார்ந்தவர்கள். சிறப்பாக இன்று நாம் கொண்டாடுகின்ற சீமோன் கூட ஒரு தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர். ஏனென்றால் இயேசு வாழ்ந்த காலத்தில் ஒரு குழுவினர் இருந்தார்கள். அவர்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று இருந்தார்கள். அமைதி பேச்சுக்கு அங்கே இடமில்லை. ரோமானிய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் எதிர்த்து போராட வேண்டும், யாராக இருந்தாலும் அவர்களை ஓரங்கட்ட வேண்டும் என்பது அந்த தீவிரவாத குழுவினுடைய நோக்கம். அந்த குழுவிலிருந்து ஒருவரை இயேசு தேர்ந்தெடுக்கின்றார். ஆக பனிரெண்டு பேரும் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமானவர்கள். பேதுருவை எடுத்துக் கொள்ளுங்கள். எதற்கு எடுத்தாலும் கேள்விகளை அடுக்கடுக்காக சொல்பவர். ஒன்றுமே பேசாமல் இருந்த அருளப்பரை பார்க்கின்றோம். அதே போல தீவிரவாத குழுவிலே இருந்து வந்த சீமோனை நாம் பார்க்கின்றோம். பணம் தான் எல்லாம் என்று வாழ்ந்த யூதாஸை நாம் பார்க்கின்றோம். தான் திறமை மிக்கவன் என்று புகழாரம் சூட்டிய பிலிப்புவை பார்க்கின்றோம். ஏனெனில் பிலிப்பு மற்றவர்களை பார்த்து என்ன சொல்கின்றார்? நீங்கள் எல்லாம் படித்தவர்கள் கிடையாது, நான் தான் ரொம்ப படித்தவன், ஏனென்றால் எனக்கு தான் அந்த ஆளுமை தெரியும். எனவேதான் ஐந்து அப்பங்களை எடுத்து ஐயாயிரம் பேருக்கு கொடுத்த அந்த நிகழ்ச்சியிலே என்னைத்தான் கூப்பிட்டு அவர்களுக்கு உணவு கொடும் என்று சொன்னார். ஏனெனில் ஆபத்தான சூழ்நிலையில் நான் ஒருவன் தான் சாதிக்க முடியும் என்று இயேசுவுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆக நான் தான் எல்லாம் என்று சொல்லிக்கொண்ட பிலிப்பு இருக்கின்றார். ஆக இப்படி சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொருவரும் ஒரு விதமான பண்பை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட வாழ்விலே இயேசு இறையாட்சியை கட்டி எழுப்ப முன் வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம் வாழ்வுக்கு வேண்டிய ஒரு கருத்தை சிந்திக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லாருமே ஒரு விதமாக இருப்பதில்லை. ஒரு குழந்தை சாதுவாக இருக்கும், இன்னொரு குழந்தை சண்டை போட்டு சாதிக்கும், பிள்ளையாக இருக்கும். ஆனால் எல்லோரையும் பெற்றோர் புரிந்து ஒன்றிணைத்து வளர்க்கின்றார்களோ அதே போல இயேசுவும் இவ்வாறு செய்கின்றார். இது துறவற வாழ்விலும் இருப்பதை நாம் பார்க்கலாம். இவ்வாறு பல பண்புகளை உடைய மக்களோடு இணைந்து எவ்வாறு நாம் உழைக்கின்றோம் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கின்றார். அடுத்ததாக இறைவன் இவர்களை தேர்ந்தெடுத்தார் என்றால் அவர்களுடைய பெரிய ஆளுமையினாலோ அல்ல, அவர்கள் இயேசுவோடு இணைந்திருந்த ஆற்றலினால்தான் இன்று அவர்கள் புனிதர்களாக மதிக்கப்படுகின்றார்கள். நாம் எவ்வளவு சாதித்தோம் என்பது முக்கியமல்ல, இறைவனுக்கு எவ்வளவு பிரமாணிக்கமாக இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இயேசுவோடு சீடர்கள் இருந்தார்கள், அதனால்தான் அவர்களின் வாழ்வு சுடராக மாறுகிறதை நாம் பார்க்கலாம். நம்முடைய இறைப்பணி என்பது நாம் இருக்கும் இடத்தில் அந்த இறை அனுபவத்தை இறைவனோடு எவ்வாறு இணைந்து நாம் எவ்வாறு பகிர்ந்து கொடுக்கிறோம் என்பதிலே இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவனோடு இணைந்து வாழ்ந்த சீமோன் மற்றும் யூதாவை போல நாமும் இறைவனோடு இருந்து அவரை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் வாழ்வின் மகத்துவத்தை உணர இன்றைய நாள் நம்மை அழைக்கிறது. இந்த அருமையான திருவிழாவிலே நம்முடைய வாழ்வை சற்று சிந்திப்போம். நான் எந்த அளவுக்கு இறைவனோடு நெருங்கி வருகின்றேன், எந்த அளவுக்கு நான் இறைவனை பிறருக்கு பறைசாற்றுகின்றேன் என்பதை சிந்தித்து நம்முடைய வாழ்வை தொடர்ந்து பயணிப்போம்.